இந்த நேரத்தில் தென்னிந்திய பிரபல பின்னணிப்பாளர் இசையமைப்பாளர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இந்த மாடைக்கு வருகை தந்திருக்கின்றார் வணக்கம் முதல்ல உங்களுக்கு வணக்கம் ஒரு நிமிஷம் ஒரே நீயும் என்னோட என்னோட தம்பி தான் ஒரு என்னோட அவர்

The <speaking in Spanish> hell கனடிய தமிழர் பேரவையின் பத்தாவது தமிழர் திருவிழாவிற்காக தென்னிந்தியாவில் இருந்து வருகை தந்த பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களையும் மற்றும் அமெரிக்கா இந்தியாவில் இருந்து வந்த பாடகர் பாடகர்களை எங்களது சகோதரர்கள் அங்கிருந்து சில பொருட்களை வீசி அவமரியாதை செய்ததனால் அவர்கள் தொடர்ந்து பாட முடியாது ஏன் இங்கிருக்கும் இசைக்குழுவினரும் தமது பாதுகாப்பு கருதி தொடர்ந்து இசை நிகழ்ச்சியை வழங்க முடியாது என்று கூறுகிறார்கள் இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறீர்கள் என்ன நடந்தது என்பதற்கு நீங்களே சாட்சியம் பரந்து வேறுபாடுகள் அதை நாகரிகமான முறையில் விமர்சிக்கலாம் வாதுகலாம் ஆனால் வன்முறை ஒரு காலமும் எமக்கு முடிவை தராது என்பதை மீண்டும் நிரூபிக்கின்றார்கள் இந்த சகோதரர்கள் இப்படியான அச்சுறுத்தல்கள் தடைகள் மத்தியிலும் பெருமளவிலான மக்கள் இங்கே வந்து இந்த தமிழர் திருவிழாவை ஆனால் இந்த இசை இந்த சகோதரர்கள் நடத்த விடாமல் தொடர்ந்து பாடலைகள் தொடர்ந்து பாட முடியாது எனவே நீங்கள் அறிவீர்கள் என்ன இங்கே நடந்தது என்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்களாகிய நீங்களே சாட்சியம் நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும் வாழ வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும் தொடர்ந்து சில பாடல்களை நண்பர்கள் உங்களுக்கு இருக்கின்றார்கள் ஆனால் இசை நிகழ்ச்சி இவர்கள் வழங்கிய இடையூறால் நிறுத்தப்படுகிறது அவர்களின் பாதுகாப்பு கருதி நன்றி அன்புறவர்களே சிங்களத்தின் தமிழ் ஒட்டுமொத்த முற்றுகை போராட்டத்தை இதோடு நாங்கள் நிறுத்திக் இன்றைக்கு தற்காலிகமாக நிறுத்தம் சிங்களத்துக்கு துணை போகின்ற சிடிசி கும்பல் பகிரந்தமாக வேண்டும் அது மாத்திரமன்று சிங்களத்தை இன அளிப்பு அவர்களுடைய வேலை திட்டத்திலையும் அறிக்கை வாயிலையும் வெளிப்படுத்த வேண்டும் அது வரும் காலங்களிலே எவரும் சிங்களத்துக்கு துணை போகின்ற வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் அவர்களுக்கு அவர்களுடைய நிறுவனங்களுக்கு எதிராகவும் இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்போம் அது ஆலயங்களாக இருக்கலாம் தேவாலயங்களாக இருக்கலாம் எங்கும் சிங்களத்தோடு சேர்ந்து இவர்கள் அனுசரணையாக செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் எல்லோருக்குமான இறுதி எச்சரிக்கையாக கூறுகின்றோம் சிங்களத்தோடு தொடர்ந்து வேலை செய்வதை மீண்டும் நாளை நான்கு மணிக்கு இதே இடத்திலே சிங்களத்தினால் நடாத்தப்படுகின்ற பெருவிழாவுக்கு எதிரான முற்றுகை போராட்டம் நடைபெறும் அனைவருமே பாதுகாப்பாக உங்களுடைய வழக்கு செலப்பவர் அன்போடு கேட்டுக்கொண்டே உங்களுக்கு தரப்பட்ட அத்தனை பதாலைகள் அத்தனை கொடிகள் அத்தனையையும் நிகழ்ச்சி ஏற்பட்டாலும் என்று கேட்டுக்கொள்கின்ற நன்றி